Hello investors and traders, பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமைக்கான முன்பங்கு சந்தை பகுப்பாய்வு, அதாவது மண்டேக்கான pre market report, so டியூஸ்டேக்கான pre market analysis. First எஸ்டர்டேக்கான ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணதுக்கு எஸ்டர்டே வந்து இந்தியன் டிசீஸ் வந்து நம்மளுக்கு ஸ்மால் பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதில் நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ ஓவராலாக நம்மளுக்கு இண்டெக்ஸ்லாம் எஸ்டர்டே பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட சைட்வேஸ் அப்படிம்பாங்க. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்குள்ளே தான் நம்மளுக்கு வந்து எஸ்டர்டே வந்து ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு twenty four thousand five eighty six அந்த ஒரு லெவலில் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு ஃபர்தராக வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் போயிட்டு மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் வந்து எடுத்துச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபர்தராக நான் எஸ்டர்டே வந்து நான் டெக்னிக்கலாக சொல்லக்கூடிய என்னோட ரெசிஸ்டன்ஸ் லெவலில் போயிட்டு மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணுச்சு. அதாவது நான் எப்போதுமே twenty four thousand six hundred nine வந்து என்னோட ரெசிஸ்டன்ஸாக நான் லாங் டேர்ம் ரெசிஸ்டன்ஸாக வந்து வச்சுருந்தேன். ஸோ மார்க்கெட் அதை போயிட்டு நம்மளுக்கு வந்து ஹிட் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட் நம்மளுக்கு எஸ்டர்டே எவ்வளோ தூரம் வந்து அப் ட்ரெண்ட் வந்து போயிருக்கு பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred thirty four, சரிங்களா? Twenty four thousand six hundred thirty four வந்து எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஆல் டைம் ஹைல வந்து போயிருக்கு. மார்க்கெட் வந்து twenty four thousand five double எயிட்டில் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதுதான் நம்மளுக்கு எஸ்டர்டேவை பேஸ் பண்ணுற அளவுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இருக்கக்கூடிய ஒரு movement. And end of the day Sensex வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் எயிட் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆச்சு. நிஃப்டி பேங்க்கும் point three four percentage positive வந்து கம்ப்ளீட் ஆச்சு. எஸ்டர்டே பேங்கிங்கில் வந்து சம் சப்போர்ட் எடுத்துச்சு. ஸோ பேங்க் நிஃப்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக வந்து கிடைக்கும். ஸோ அதை பார்த்து ட்ரேடிங் ஐடியா வந்து பில்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் IT sector வந்து ஃபோக்கஸ் பண்ண சொன்னேன். பட் எஸ்டர்டே வந்து IT sector பார்த்தீங்கன்னா point two nine percentage வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. பட் இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ three point two nine percentage வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ இதை தான் நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து கிடச்சிருக்கூடிய ரிப்போர்ட். ஓகே, ஸோ இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டியை பேஸ் பண்ணதுக்கு எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வந்து எகைன் நெட் பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்காங்க. Two thousand six hundred eighty four crores வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் டிஐ எகைன் வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. Three hundred thirty one crores வந்து நெட் சேல்ஸ் வந்து டிஐ வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதான் வந்து எஸ்டர்டே பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். எஸ்டர்டே ஜியோ ஃபைனான்ஸோட ஏர்னிங் ரிசல்ட்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கன்ஃபியூஸ்லாம் இருக்காது. இன்றைக்கும் சம் கம்பெனிஸோட ஏர்னிங் ரிசல்ட் இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்போ இந்தியா ரிலேட்டடான அனலைஸை பொறுத்தளவுக்கு இந்தியாவில் ஸோ எஸ்டர்டே வந்து RBI வந்து ஒரு fresh circular வந்து பேங்க்குக்கெலாம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஃப்ராட் நடந்துகிட்ருக்குல்ல, ஸோ பேங்க்லேயே வந்து அப்புறம் ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராட் வந்து நிறையா நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கு வந்து சம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஒரு circular வந்து விட்டுருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு பேங்க்ஸை வந்து பாதிப்பான்மா? ஸோ கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா ஃப்ராட் நடக்குது அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கனால தான் RBI வந்து இந்த circular வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி போர்ட் மெம்பர்ஸ்லாம் ஒன்று போர்ட் மெம்பர்ஸ், ஸோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய C E Os, okay, so managing director, so யாராவது ஒரு ஆள் வந்து ஃப்ராட் வந்து பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் இனிமேல் பண்ண முடியாதுன்ட்டு ஒரு fresh circular இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் உங்களோட ஆடிட்டிங்லாம் அப்படின்னு வந்து அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி ஏதாவது ஒரு பேங்க்ஸ் வந்து அந்த மாதிரி வைலேஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அந்த பேங்க் வந்து பாதிப்படைகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இது வந்து பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அது எந்த பேங்க் வந்து குவாலிட்டியாக இருக்கும் இருக்காதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு நியூஸ் கிடைக்குது அப்படிங்கிறப்ப அவங்க சடனாக வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நம்மளுக்கு பேங்க்கில் வந்து அதிகமாக பேங்க்ஸில் வந்து அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எஸ்டர்டே வந்து கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா Windfall tax வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ் தௌசண்டாக இருந்ததை செவன் தௌசண்டாக பர் டன்னுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட லாபத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது லாபத்துலேருந்து எப்போதுமே லாபத்துலேருந்து சிக்ஸ் தௌசண்ட் வந்து கொடுக்கணும் அப்படிம்பாங்க. ஸோ அப்புறம் செவன் தௌசண்டாக வந்து இதளவுக்கு போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு Windfall tax வந்து ஆயில்ஸ் கம்பெனிஸ் வந்து பாதிக்க பாதிப்படைகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது ஜஸ்ட் ஃபார் the ஒரு நியூஸ். ஸோ இதை பற்றி நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் கன்ஃபார்மாக ஃபுல்லாக சொல்ல முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் போடக்கூடிய டேக்ஸ் கண்டிப்பாக வந்து கொடுத்து தான் ஆன ஒரு வழி கிடையாது. ஸோ ஓரளவுக்கு ப்ராஃபிட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு பெருசாக நஷ்டம் இருக்காது. பட் லாஸில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு நஷ்டம் இருக்கும். ஆனால் ஆயிலை பொறுத்தளவுக்கு லாஸான கம்பெனிஸ் கிடையாது, ப்ராஃபிட்டபிள் ப்ராஃபிட்டபிள் கம்பெனிஸாக தான் இருக்குது. ஸோ அதனால் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் வந்து எஸ்டர்டே வந்து ட்ரேட் டெபிசிட் வந்து வருது அப்படின்னு ஸோ ஈவெண்ட்டில் வந்து நான் சொல்லியிருந்தேன். எனக்கு பொறுத்தளவுக்கு எக்கனாமிக் லெவலாக வந்து இது பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த கண்ட்ரியை பொறுத்தளவுக்கு இது ஒரு பாசிட்டிவான நியூஸ். என்னென்னா அதாவது வர்த்தக பற்றாக்குறை அப்படிம்போம். எஸ்டர்டே வச்சு எஸ்டர்டே வந்த டேட்டாவை பேஸ் பண்ண அளவுக்கு யூஎஸ் டாலரில் வந்து twenty point nine eight billion வந்து ஜூன் மந்த் வந்து நம்மளுக்கு டேட்டா வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ அதாவது எக்ஸ்போர்ட்ஸ் ஃபெல்லு பார்த்தீங்கன்னா seven point seven percentage fell ஆகி thirty five point two zero billion வந்து நம்மளுக்கு ஜூனில் வந்திருக்கு. பட் இம்போர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு டிக்ளைன் ஆயிருக்கு. So nine point two five percentage வந்து பர்சன்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வேல்யூ வைஸ் பார்த்தீங்கன்னா fifty six point one eight billion வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதே நம்மளுக்கு ப்ரீவியஸ்லி ட்ரேட் ட்ரேட் டெபிசிட்டை பொறுத்தளவுக்கு, அதாவது வர்த்தக பற்றாக்குறையை பொறுத்தளவுக்கு twenty three point seven eight பில்லியனாக இருந்து இப்போ நம்மளுக்கு டுவெண்ட்டி பாயிண்ட் நைன் எயிட் பில்லியனாக இருக்குது. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா எப்பொழுதுமே நம்மளோட இறக்குமதியை வந்து குறைச்சிக்கிட்டே வரணும், ஏற்றுமதி வந்து அதிகமாக பண்ணணும். ஸோ அதே தான் இப்போ நடந்திருக்கு. நம்மளுக்கு இறக்குமதி வந்து குறைஞ்சிருக்கு. ஓவராலாக நம்மளோட ட்ரேடு வர்த்தக பற்றாக்குறைங்கிறப்ப நம்மளுக்கு ப்ரீவியஸை விட இப்போ கம்மியாக இருக்குது. ஸோ அதனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ நம்மளுக்கு நியூட்ரலாக தான் இருக்குது. ரொம்ப வெறு பெருசாக பாசிட்டிவ்லாம் கிடையாது. ஸோ ஒரு நியூட்ரல் வேல்யூவில் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய நியூஸை பேஸ் பண்ண இன்ஃபர்மேஷன். ஆனால் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ஹோல்சேல் இன்ஃப்ளேஷன் வந்து ரைஸ் ஆகிருக்கு. சிக்ஸ்டீன் மந்தோட ஹையை வெயிட் நம்மளுக்கு ஹிட் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஸோ மொத் சில்லறை பணவீக்கம் அப்புறம் மொத்த விற்பனை பணவீக்கம் அப்படிம்பாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ஜூன் மந்த் வந்து ஹிட் பண்ணியிருக்கு. நான் எஸ்டர்டேவே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன் இன்ஃப்ளேஷனை பற்றி பேஸ் பண்ணுறப்ப, இந்தியாவில் வந்து RBI வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் நம்மளுக்கு க்ரியேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா. ஸோ இது ஒன் ஆஃப் the நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு டேட்டா. இதுவும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ இந்த டேட்டாவை நீங்கள் வந்து ஜஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஓவராலாக நம்மளுக்கு குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் நம்மளுக்கு என்ன கம்ப்ளீட்டாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும் இந்தியன் மார்க்கெட்டை. அதை பொறுத்தளவுக்கு நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் எப்படி கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு கேப் டவுன், அதாவது நெகட்டிவ் ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. And end of the day பார்த்தீங்கன்னா Dow Jones futures, Nasdaq, S and P five hundred பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்லி நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபோர் ஜீரோ பர்சன்டேஜ் பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ எயிட் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ ஓவராலாக இது ஃபுல்லாக நம்மளுக்கு எதை பேஸ் பண்ணினா ஜெரோம் பவலை பேஸ் பண்ணி, ஸோ அவரோட ஸ்பீச்சை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து வெரி பாசிட்டிவ் வந்து டே பை டே வந்து நம்மளுக்கு எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் நியூ ஆல் டைம் கிரியேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. அண்ட் கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா okay sorry okay so crude oil U S D பார்த்தீங்கன்னா eighty one point nine seven per per barrel வந்து நம்மளுக்கு ட்ரேட் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. பிரெண்ட் குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா eighty four point eight five per per barrel வந்து நம்மளுக்கு ட்ரேட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம இதான் ரொம்ப வாட்ச் பண்ணக்கூடிய ஒன்று. ஸோ ஆல் ஏடிஆர்ஸ் நம்மளுக்கு நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. பட் டாக்டர் ரெட்டி மட்டும் ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. மற்ற all A D Rs below one percentage வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ மோஸ்ட்லி இது வந்து ஒரு நியூட்ரல் தான். ஸோ பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. மார்க்கெட் நம்மளுக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆக போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கணும். நம்மளோட ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணியிருக்கு. இப்போ டெக்னிக்கலி நம்ம ஒரு சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஒரு பிளேஸை வந்து பார்க்கணும், சரிங்களா? பட் இன்றைக்கி சம் கம்பெனிஸோட ஏர்னிங் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆகுது. ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் வந்து சம் மூவ்மெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். நிஃப்டி ஃபிஃப்டி அஃபெக்ட் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ, எல்என்டி ஃபினான்ஸ், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு கம்பெனியோட ஏர்னிங் ரிசல்ட் தான் ஸோ டுடே நம்மளுக்கு பப்ளிஷ் ஆகிறதுனால ஜஸ்ட் நம்ம அப்போ இதையும் வந்து வாட்ச் பண்ணி ட்ரேட் எடுக்கணும். எப்போ டைம்லாம் நாட் அவைலபிள்னு போட்டிருக்காங்க, எப்போ வேணால் நியூஸ் வந்து வரலாம். ஸோ பஜாஜ் ஆட்டோவும் எல்என்டி ஃபினான்ஸும் நம்மளுக்கு இன்றைக்கி எந்த ஒரு மூவ்மெண்ட் கொடுக்குதோ ஸோ அதை பேஸ் பண்ணி நிஃப்டி ஃபிஃப்டியோட க்ரோ வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? Next let's move on the Nifty fifty, Bank Nifty, Fin நிஃப்டிக்கான என்னோட டெக்னிக்கல் analysis லெவல்ஸை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
Nifty fifty index so one day time ஃப்ரேமை பொறுத்தளவுக்கு நம்மளோட லாங் டேர்ம் அனலைஸ் என்னன்னா twenty four thousand six hundred nine தான் நான் வந்து என்னோட ரெசிஸ்டன்ஸாக நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு டே பை டே வந்து வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். பட் இந்த லெவலில் வந்து மார்க்கெட் ஃபர்தராக ஒரு சப்போர்ட் எடுக்கணும். ஸோ அகைன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரையும் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் வந்து இருக்குது. ஸோ ஒரு வேளை நம்மளுக்கு அப்படி விழுகலைன்னா நம்மளோட ஷார்ட் டேர்ம் கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்குவோம். மார்க்கெட் எனக்கு ஒரு ஒன் சைட் வேஸில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைனில் வந்து மூவ் மூவ் ஆக ஸ்டார்ட் ஆயிருக்கு, சரிங்களா? Twenty four thousand six fifty seven என்னோட ஒரு ஸ்மால் ரெசிஸ்டன்ஸை நான் வந்து வந்து வச்சுருக்கேன். எனக்கு ஓரளவுக்கு இன்றைக்கி கேப் டவுனில் மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா ஃபர்தராக எஸ்டர்டேவே வந்து எனக்கு twenty four thousand five twenty த்ரீல வந்து சப்போர்ட் வந்து ஃபர்தராக எடுத்திருக்கு. ஸோ அப்போ அதை பொறுத்தளவுக்கு எனக்கு அந்த கன்ஃபர்மேஷன் என்னென்னா ஒன்ஸ் மறுபடியும் வந்து இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை, ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் அதாவது இவ்வளோ தூரம் கொடுத்துட்டு அகெயின் வந்து மார்க்கெட் வந்து ஃபர்தராக ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் twenty four thousand four hundred, சரிங்களா? ஸோ அகெயின் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் டு அதாவது ஆமாம் twenty four thousand four hundred வரையும் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதை பிரேக் பண்ணுச்சுன்னா twenty four thousand three hundred தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட் வந்து எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. கம்மிங் வீக் வந்து நம்மளுக்கு பட்ஜெட் இருக்கிறதுனால ஸோ நம்மளுக்கு ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்ட் போய் new all time high create பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்டு கம்பெனிஸோட ஏர்னிங் ரிசல்ட்ஸ்லாம் பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஆல் டைம் ஹை கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறப்ப ஃபர்தராக twenty four thousand six fifty seven தான் என்னோட இன்னைக்கான ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? So bank Nifty so today வந்து பேங்க் நிஃப்டி அண்ட் ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. ஸோ டுமாரோ வந்து ஹாலிடே. ஸோ மொஹரம் பண்டிகைனால நம்மளுக்கு ஹாலிடே. ஸோ அதனால் டுடே வந்து பேங்க் நிஃப்டியும் ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. பேங்க் நிஃப்டியோட கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு புல்லிஷ் ஸ்ட்ரென்த்தில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ ஸ்டார்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு இன்னும் தெளிவான ஒரு கன்ஃபர்மேஷனாக கிடைக்கல. பட் மார்க்கெட் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் அனலைஸை கன்ஃபர்மேஷனை வச்சு என்ன கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ ஷார்ட் டேர்மோட கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டி வந்து எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ட் ட்ரெண்டை வந்து பில்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஒன்ஸ் இதை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப fifty two thousand eight hundred நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக நம்மளுக்கு வந்து இருக்கும். ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா ஆல் டைம் ஹையோட சப்போர்ட்டை போயிட்டு நம்மளுக்கு அந்த ஜோனை போயிட்டு சாரி ரெசிஸ்டன்ஸை போயிட்டு ரீச் பண்ணும். இதுவும் நம்மளுக்கு நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், சரிங்களா? ஃபர்தராக சப்போர்ட்னு பேஸ் பண்ணுற அளவுக்கு இதிலேருந்து நம்மளோட support level fifty two thousand two hundred to fifty two thousand நம்மளோட டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நம்மளோட சப்போர்ட் லெவலாக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை பேஸ் பண்ண அளவுக்கு ஒன்ஸ் இங்கே பிரேக் பண்ணிச்சுன்னா fifty two thousand eight hundred ஃபர்தராக அங்கே பிரேக் ஆகலை அப்படிங்கிறப்ப ஃபர்தராக மார்க்கெட் இங்கேருந்து ஃபாலோ ஆச்சுன்னா நெக்ஸ்ட் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கணும்னா fifty one thousand eight hundred வரையும் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில். அண்ட் ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. ஸோ இது வந்து எப்பொழுதுமே நார்மல் எக்ஸ்பைரி தான். ஸோ நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி மட்டும் தான் டுமாரோ ஹாலிடேனால இன்றைக்கி வந்து நம்மளுக்கு எக்ஸ்பைரி. ஸோ இது வந்து எப்பொழுதும் நார்மல் எக்ஸ்பைரி தான். இதுவும் நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து ஒரு பையிங் ப்ரெஷர் வந்து மார்க்கெட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆச்சு, சரிங்களா? ஸோ உங்களுக்கு மார்க்கெட் வந்து பார்த்தா தெரியும். பட் நம்மளுக்கு ஸ்டில் ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு சைட் வேஸ்லேயே தாங்க போகுது.
பட் ஒரு ஃபா சைட்வேஸ் ஃபாலிங் சேனலை பேஸ் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட் வந்து நல்லா ஒரு அப் ட்ரெண்ட் கொடுத்துச்சு. அண்ட் அகெயின் பார்த்தீங்கன்னா அகெயின் போயிட்டு நம்மளுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸை போய் ரீச் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டாப் பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணுற ஒரு ஃபார்மேஷனில் வந்து போயிருக்கு. சரிங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அகைன் மார்க்கெட் ஒரு வேளை நம்மளுக்கு இந்த ப்ராப்பரான இந்த ச சப்போர்ட்டை உடைக்குது அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஃபாலோ ஆகணும் அப்படின்னா twenty three thousand four hundred வரையும் ஃபாலோ ஆகணும். ஸோ ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ட்ரேட் எடுங்க. ஆனால் ஒன்ஸ் நம்மளுக்கு இந்த லெவலாக பிரேக் ஆகுது, twenty four thousand eight hundred break ஆகுதுன்னா நம்மளுக்கு சரி twenty three thousand eight hundred break பண்ணுது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரையும் நம்மளுக்கு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து மூவ் ஆகும். சரிங்களா? ஸோ இதான் நம்மளோட டெக்னிக்கலி நம்மளுக்கு கிடச்சிடக்கூடிய confirmation. And overall summary and கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு ஸோ நம்மளுக்கு எஸ்டர்டே இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. பட் நம்மளுக்கு ஒரு டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன்னா ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட கன்ஃபர்மேஷனாக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி நம்மளுக்கு வெரி பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அதை பொறுத்தளவுக்கு பிரச்சனையே கிடையாது. அண்ட் கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கோ அல்லது new neutral or some time gap டவுனில் சம் பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து செகண்ட். அண்ட் தேர்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்கானமிக் லெவலாக வந்து பெருசாக வந்து சேஞ்சஸ் கிடையாது. பட் இந்த இன்ஃப்ளேஷன் வந்து ரைஸ் ஆகிறத பேஸ் பண்ணி எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து இருக்குது. ஸோ அதனால் மார்க்கெட்டில் வந்து சம் இம்பாக்ட் பண்ணுமானா இப்போ நம்மளுக்கு இம்பாக்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் நம்மளுக்கு ஃபியூச்சரில் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அந்த RBI மானிட்டரி பாலிசி வரப்போ ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி மார்க்கெட்டில் உடனே ஒரு செல்லிங் ப்ரெஷர் இம்ப்ளிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளோட summary and conclusion. Okay, so tomorrow வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டோட Holiday, ஸோ மொகரம் பண்டிகை. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு நம்மளோட ப்ரீ மார்க்கெட் வந்து தேர்ஸ்டே வந்து நம்ம வந்து கொடுப்போம். சரிங்களா? அண்ட் மறக்காமல் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட ஏதாவது ஒரு முக்கியமான அப்டேஷன்னா ஃபர்தராக நான் அங்கே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து உங்களோட டவுட்டை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதை பற்றி உங்களுக்கு வீடியோ போட வந்து ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அண்ட் ஆல்சோ வந்து நம்மளோட சேனல் வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து டே பை டே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றின அப்டேட் வந்து உங்களோட மைண்ட்குள்ளே ஏறுறதுக்கு நோட்டிஃபிகேஷனாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? And I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, thanks for வாட்சிங். Thank you.